இந்த மீன ராசியில பிறந்தவங்களுக்கு சனி அங்கேயே இருக்காரு, கோச்சாரத்துல சனி அங்க வர்றாரு. ரைட். இப்போ அங்க என்ன இருக்கும்? மீனத்துல சந்திரன் சனி ரெண்டுமே அந்த ஒரே வீட்டுலதான் இருக்கு. இப்ப சனி வர்றார் அப்படிங்கிறப்போ ஒரே ஒரு விஷயம், ஏற்கனவே இவங்க தன் மன உணர்வுகளை யார்ட்டும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே சமயத்துல இரக்கம், அன்பு, பாசம் இது இவங்க கிட்ட அதிகமா இருக்கும். அதனால இவங்க ஒருத்தங்களுக்கு போய் உதவி செய்யும் பொழுது கொஞ்சம் அந்த நிதானத்தை விட்டு உதவி செஞ்சிடறாங்க. அதனால தேவையில்லாத பாதிப்புகளை இவங்க சந்திப்பாங்க. இதுதான் ஆக்சுவலா ஃபேக்ட். இப்ப இங்க வரும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, எதையெல்லாம் தூண்டும் அப்படிங்கிறப்போ மனசலனமும் தடுமாற்றங்களையும் இது தூண்டும். இந்த பாதம் வலியா இருக்கிறது, பாதம் வலிக்கிறது, பாதத்துல வந்து அந்த வெடிப்பு வர்றது, நீர் கோர்த்துக்கிறது, இது இப்ப இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா தூக்கம், ரொம்ப தூங்குறது, ஓகேங்களா? ஆனா ஆழ்ந்த தூக்கமா இருக்காது. தூக்கம் ரொம்ப நேரம் இருக்கும். எந்திரிக்கிறது ஒரு மாதிரி ஐயோ டயர்டா இருக்கு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தூங்கிக்கலாமா, பத்து நிமிஷம் வாங்க ஒரு மணி நேரம் தூங்கிடுவாங்க.